எப்போ நாம் சந்தோஷத்தை அனுபவிக்கிறதாக நினைக்கிறோன்னா, ஒரு இலக்கை வைக்கிறோம். அந்த இலக்கில் நாம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது குறுகிய காலம், இப்போ ஒரு வாரம், ஒரு வருஷம், அஞ்சு வருஷம் அப்படின்னு ஒரு இலக்கை வைக்கிறோம். அந்த அஞ்சு வருஷ காலம் கழித்து அந்த இலக்கு நமக்கு நிறைவடையும் போது அப்போ தான் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்குது. சில சமயங்களில் அஞ்சு வருஷ காலமும் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்காமையே இருக்கோம், அந்த இலக்குமே நிறைவேறல. அப்போ தாங்கொன்னா துயரத்துக்கு போகிறோம். இப்போ இந்த சந்தோஷங்கிறது இலக்கை அடைஞ்சாதான் இல்லை, அந்த பயணம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு நொடியும் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா இந்த பயணமே ரொம்ப சுவையானது, இந்த பயணமே ஆனந்தமானதுன்னு நம்ம நினச்சிக்கணும். இலக்குகள் வைக்கிறோம், ஆனாலும் இந்த பயணத்தை சந்தோஷமாகவே கொண்டுட்டு போகிறோம். அதாவது நான் இப்போ பாருங்கள் ரெண்டு சேனல் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ARUNA RAJA'S ADUKKALAI. இது பாருங்கள், நான் பதினஞ்சாவது வருஷம் நான் வந்து இதை ஆரம்பித்தேன். என்னோட இலக்கு பதினாறாவது வருஷத்தில் எனக்கு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் வருவாங்கங்கிறத நான் இலக்கு வச்சேன். ஆனால் பாருங்கள், இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்துருச்சு, இன்னமுமே என்னோட இலக்கை அடையலை. ஆனாலும் நான் எவ்வளோ சிரிச்சிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் பார்த்தீங்களா. ஏன்னா இந்த பயணமே நான் இதை ஒரு ஒரு பத்திரிக்கையாக பார்க்குறேன், இதை வந்து ஒரு கதம்ப சேனலாக பார்க்குறேன். என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அதனால் நான் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலையிலே நான் இதை உங்ககிட்ட எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதோட வேற இன்னும் ஆரோக்கியம்னு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் மக்கள் அப்படின்ட்டுன்னு எனக்கு இதில் பேஷனாகவும் இருக்குது சமையல் கலை. அதனால் அருணா சமையலறை அப்படின்னும் இன்னொரு சேனல் தொடங்கியிருக்கேன். சுத்தமாகவே அதில் வீவ்ஸ் இல்லை. ஆனாலும் கூட அந்த பயணத்தையும் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட ஆனந்தமாக தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் இந்த ரெண்டு சேனலுக்குமே நீங்கள் கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு பாருங்கள், எவ்வளோ சிரிச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு ஆனந்தமாக தான் நான் போயிட்டுருக்கேன். சந்தோஷங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய செயலை ஆத்மார்த்தமாக செய்யும்போது உங்களோட பயணமே சந்தோஷமாக தான் இருக்கும். இலக்கை அடையும் போது அதை அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பூஸ்ட்டு போல், டானிக் போல், உங்களை இன்னும் மெருகேற்ற, மேம்படுத்த அது ஒரு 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 ஸ்டெப்பு. அ அப்படி தான் அந்த அந்த வெற்றியோட கனி உங்கள் கைக்கு வந்தோன்னே. ஆனாலும் அதுவரையிலுமே கூட நீங்கள் ஆனந்தமாக பயணிக்கலாம். மன நிறைவோடு உங்களோட செயலை செய்துக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் நீங்கள் எப்பவுமே வெற்றியாளர் தான். சூழ்நிலைகள் கொடுக்குற அங்கீகாரம் உங்களுக்கு ஒரு பூஸ்ட்டு, ஒரு டானிக், அவ்வளவுதான். அப்புறம் ரெண்டு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?